Hello friends, இன்றைக்கி என்ன லஞ்ச் பாக்ஸ்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, செவ்வாய்க்கிழமை. சுட சுட சாதம், அப்புறம் இன்றைக்கி வந்து பருப்பு ரசம். உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் பாக்ஸ்னு பசங்களுக்கு கட்டி கொடுத்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் பருப்பு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டு கொஞ்சோண்டு நெய் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் cauliflower 65. Okay friends, subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.